வேலைக்கு போயிருவாங்க, அவங்க மித்த விஷயங்களை கவனிக்க போயிருவாங்க. பட் ஒரு விஷயம் நான் உறுதி தரேன், அடுத்த ஓரிரு ஆண்டுகள்ல புரவேதாவின் வளர்ச்சி அசூர வளர்ச்சியாக இருக்கும், மிகப்பெரிய சாதனை படைக்க போது. ஓகேங்களா? இந்திய Proveda will become the top direct selling company in the country. உங்களுடைய வருமானம் மூன்று லட்சம், ஐந்து லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் இந்த மாதிரி வருமானம் உயர்வதற்குண்டான சரியான அடித்தளம் புரவேதால் இருக்கு. நீங்க போக்கஸ்டா ஒர்க் பண்ணீங்கன்னா கொண்டு வந்துடலாம். பட் அதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சொல்லக்கூடிய இந்த ரெக்ரூட்மெண்ட்ல கவனம் செலுத்துங்க. முதல்ல இப்ப மக்கள் மத்தியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மித் அப்படின்னா கட்டுக்கதை, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா நம்புறது. மக்கள் நிறைய பேர் மைண்ட்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு போட்டிருக்காங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டெடிங்கிறதெல்லாம் பழைய காலத்து விஷயங்க, இன்னைக்கு அது ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? இன்னைக்கு இருக்க ட்ரெண்டுக்கு அது ஒர்க் ஆகாது. ஃபாஸ்ட் அண்ட் ஸ்டெடி தான் இன்னைக்கு தேவை. இப்ப நீங்க ஒரு டிராபிக்கான ரோட்டை கிராஸ் பண்ணணும், எப்படி கிராஸ் பண்ணுவீங்க? ரொம்ப அப்படியே மெதுவா கிராஸ் பண்ணுவீங்களா? நிதானமா கிராஸ் பண்ணணும், அதே சமயத்துல வேகமா கிராஸ் பண்ணணும். Fast and steady. ஒரு ஏரோப்ளேன் டேக் ஆஃப் ஆகுது, எப்படி டேக் ஆஃப் ஆகுதுங்க? ஒரு பிளைட் எப்படி டேக் ஆஃப் ஆகுதுன்னு பாருங்க. ரன்வேல பிளைட் வந்து ரன் ஆகுது, அதனுடைய முழு சக்தியும் கொடுத்து, அதனுடைய அதனுடைய முழு சக்தியும் கொடுத்து கிரவுண்ட்ல இருந்து டேக் ஆஃப் பண்ணுது. ஓகேங்களா? ஃபுல் சக்தியை கொடுத்தா எந்திரிக்குது. அப்ப அந்த மாதிரி டேக் ஆஃப் ஆனிச்சுன்னா தான் மிக உயரத்திற்கு பறக்க முடியும். அந்த மாதிரி புரவேதா வியாபாரத்துல உங்களுடைய முழு சக்தியும் கொடுத்து உங்க வியாபாரத்தை நீங்க டேக் ஆஃப் பண்ணணும். அப்ப அந்த டேக் ஆஃப் ஆகிறதுக்கு உண்டான ஃபர்ஸ்ட் விஷயம் தான் முப்பது நாட்கள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றது. தென் அடுத்து ஜஸ்ட் don't quit. வெளியே போகாம உள்ள இருந்தா போதும். நான் வெளில போயிட மாட்டேங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் உள்ள மட்டும் இருக்கிறது. உள்ள இருந்தா வியாபாரத்துக்குள்ள இருக்கலாங்க. நம்ம எதிர்பார்க்கிற வளர்ச்சி வேணும்னா மிகப்பெரிய லெவல்ல செயல்படணும். இங்க என்ன பண்ணணும் வெற்றி அடையணும் அப்படின்னா, இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. லேர்ன், முதல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். தென் பிராக்டிஸ், கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். இந்த பிராக்டிஸ் பண்ண விஷயத்தை நம்ம அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணணும் அல்லது செய்யணும். அப்பதான் வளர்ச்சி கிடைக்கும். குரோ, வளர்ச்சி. ஓகேங்களா? வளர முடியும். அண்ட் பர்ஸ்ட் எனர்ஜி, உங்களுடைய முழு சக்தியும் கொடுத்து வியாபாரத்தை டெவலப் பண்ணணும். Burst energy.
இப்ப இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுனால என்ன கிடைக்க போகுது? நான் இந்த இருபது பேர்த்தையும் மாசம் ரெண்டு பேரா பத்து மாசம் ரெக்ரூட் பண்றேன். முப்பது நாள்ல ரெக்ரூட் பண்றதுனால கிடைக்கக்கூடிய பலன் நீங்க பத்து மாசம் ரெக்ரூட் பண்ணீங்கன்னா பத்து சதவீதம் கூட கிடைக்காது. ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் நீங்க இந்த முப்பது நாள்ல இதை செய்யணுங்கிறதுல தீர்க்கமா முடிவெடுங்க. இதை செய்யறதுனால உங்க கமிஷன் இன்க்ரீஸ் ஆக போகுது. Then other bonus, other benefits. இப்ப இந்த மாசம் எடுத்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்ன இருக்கு? குரோ நெட் போனஸ் இருக்கு, கொடைக்கானல் ஆர்டிபி இருக்கு. இந்த மாதிரி you are going to get additional benefits. Then அடுத்த பனிரெண்டு மாதங்கள், நெக்ஸ்ட் டுவெல் மந்த்ஸ் உங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். தென் அடுத்து லைஃப் டைம், உங்க வாழ்க்கையிலேயே இப்ப நீங்க ரெக்ரூட் பண்ணக்கூடிய இந்த முப்பது நாள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுனால உங்க வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க போகுது. தென் அடுத்து உங்களுடைய ரேங்க், உங்க இங்க இருக்கக்கூடிய டைட்டில், ஈஸியா அடுத்தடுத்த டைட்டில் நீங்க ரொம்ப விரைவா அடுத்தடுத்த டைட்டிலை பிரேக் பண்ணிட்டு வருவீங்க, அச்சீவ் பண்ணிட்டு வருவீங்க. தென் நீங்க எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிளா இருப்பீங்க. எல்லாரும் உங்களை பார்த்து இவரை மாதிரி வரணும், இவரை மாதிரி வரணும்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முன் உதாரணமாக இருப்பீங்க இதை செய்யறதுனால. இந்த நடத்து ரெப்புடேஷன், உங்களுக்குன்னு ஒரு பிரஸ்டீஜ் வந்துரும். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு நீங்க இதை செய்யறதுனால. Success loves speed. வெற்றி வேகத்தை விரும்புது, வெற்றி வேகத்தை விரும்புது. Success loves speed. அப்ப அந்த வேகத்துக்கு நம்ம தயாராகணும். காலையில எந்திரிச்சோடனே டெய்லி பத்து தடவை உறக்க கத்துங்க. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. உறக்க கத்துங்க, because success loves speed. Okay, அப்ப அந்த வேகத்துக்கு நம்ம தயாராகணும். அதுல இந்த இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணணும். இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணீங்கன்னா என்ன நடக்குங்கிறத சொல்றேன். இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணீங்கன்னா இருபது பேரும் பிசினஸ் டெவலப் பண்ணிடுவாங்களா? இல்ல. ஒரு பன்னெண்டு பேர் தான் ஏதோ கொஞ்சம் பண்ணுவாங்க, ஏதோ கொஞ்சம் பண்ணுவாங்க. ஒரு தொண்ணூறு நாள் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா எட்டு பேர் தான் செயல்படுவாங்க. நீங்க அறிமுகப்படுத்தின இருபது பேர்த்துல எட்டு பேர் தான் செயல்படுவாங்க. தென் அடுத்து ஒன் இயர் கழிச்சு பாத்தீங்கன்னா நாலு பேர் தான் பிசினஸ்ல இருப்பாங்க, அதாவது தீவிரமா செயல்படுவாங்க. பட் அந்த நாலு பேர் உங்களுடைய தொண்ணூறு சதவீத வருமானத்திற்கு பொறுப்பா இருப்பாங்க. அதனால என்ன அப்படின்னு பாருங்க, நம்ம ரெக்ரூட் பண்றது இருபது பண்ணாதான் அந்த பன்னிரெண்டு மாதங்கள்ல ஓரளவுக்கு ஸ்ட்ராங் பிசினஸ் பில்ட் பண்ண முடியும். ஏன்னா எல்லாரும் செயல்பட மாட்டாங்க. நேத்திக்கு பார்த்தோம் இல்லைங்களா, இருபதுல பத்தொன்பது பேர் எப்படி இருப்பாங்க, ஒருத்தர் அந்த பார்த்தோம் இல்லைங்களா, அந்த விஷயங்கள் தான். அதனால தெளிவா பாருங்க. தென் அடுத்து நீங்க உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஃபைனான்சியல் இயர்ல இருக்கும். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு you are going to share your story. என்ன ஸ்டோரி நீங்க ஷேர் பண்ண போறீங்க? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல நீங்க ஷேர் பண்ணக்கூடிய ஸ்டோரி, அதுக்கு உண்டான பேனா இன்னைக்கு உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க இன்னைக்கு என்ன ஸ்டோரி எழுதுறீங்களோ அதை தான் அங்க போய் ஷேர் பண்ண போறீங்க. There are two types of story. Story number one, நான் புரத வியாபாரத்துக்குள்ள வந்தேன், இன்னைக்கு என்னுடைய வருமானம் eight lakhs, ten lakhs, twelve lakhs, fifteen lakhs. Now I drive Mercedes Benz. என்னோட டீம்ல ஐம்பது பேர் ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறாங்க. You can share the story. இன்னொரு ஸ்டோரி இருக்குங்க. என் அப்ளைன் மட்டும் கரெக்டா இருந்தாருன்னா, ஸ்டாக் பாயிண்ட் மட்டும் கரெக்டா இருந்தா, இது கரெக்டா இருந்திருந்தா, அது கரெக்டா இருந்திருந்தா, இது அப்படி இருந்திருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். எந்த ஸ்டோரி நீங்க சொல்ல போறீங்க? Because அந்த ஸ்டோரிக்கு உண்டான பேனா உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்டோரி நீங்க தான் இப்ப எழுதிட்டு இருக்கீங்க. You are writing your own success story. Either you are writing success story அல்லது you are writing your own excuses. எதுங்கிறது உங்க கையில இருக்குங்க. That you decide. அடுத்து பிக் தேர்ட்டி டேஸ். அடுத்த முப்பது நாட்களை தேர்ந்தெடுங்க. இந்த முப்பது நாள் மிக மிக இந்த முப்பது நாள் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய முப்பது நாள். அதுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகுங்க. என்னெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும்? ஃபர்ஸ்ட் விஷயம், take a commitment. Yes, I am going to recruit twenty people in thirty days. அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணியே தீர்வேங்கிற கமிட்மெண்ட். இந்த கமிட்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்தத்துல எழுதின கமிட்மெண்ட் மாதிரி. Because என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, yes I am going to take this commitment, இதை நான் செஞ்சே தீருவேன் அப்படிங்கிறது. தென் அடுத்து கிளியர் ஒரு கேலண்டர். அடுத்த முப்பது நாள்ல உங்க கேலண்டர்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ஹை ப்ரையாரிட்டி என்னன்னா இந்த டாஸ்க் தான், இந்த ப்ராஜெக்ட் தான், இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றது. தென் அடுத்து கேலண்டர்ல மித்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. என்ன மாதிரி பாத்தீங்கன்னா சினிமாக்கு போறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளில போறது, ஃபன் பண்றது, பார்ட்டி போறது, ஃபங்க்ஷன் போய், இதெல்லாம் எடுத்துருங்க. முப்பது நாள் this is very serious. Then sacrifice. இதை சாக்ரிஃபைஸ்னு சொல்லக்கூடாது, பட் புரிந்து கொள்வதற்காக சாக்ரிஃபைஸ்னு சொல்றேன். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த நிறைய விஷயங்களை நீங்க ஒதுக்க நேரிடலாம். டிவி பாக்குறது பிடிக்கலாம், டிவி ஒதுக்குவீங்க, ஓகேங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க ஹாபிஸ்லாம் சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி இருக்கும் இந்த முப்பது நாள், ஓகேங்களா? சில விஷயங்கள் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெகோசியேட் வித் ஃபேமிலி. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட உட்காருங்க, உட்காந்து இந்த விஷயத்தை புரிய வைங்க.
இந்த மாதிரி அடுத்த முப்பது நாள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ண போறோம். இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுனால புரவேதா வியாபாரத்துல ஒரு அடித்தளத்தை உருவாக்க போறோம். இந்த ரெக்ரூட் பண்ற நபர்களை கரெக்டா மீட்டிங் ட்ரைனிங்ல பிளகின் பண்ண போறோம். அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ண போறோம். ஒர்க் பண்றதுனால அடுத்த ஒரு மாதம், மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருடத்துல இந்த மாதிரி வளர்ச்சி வரப்போகுது. இதனால நம்ம மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாக்க போறோம். அதற்கு உண்டான ஃபவுண்டேஷன் இப்ப நான் உருவாக்க போறேன் இந்த முப்பது நாள்ல. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ற டைம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஓகேங்களா? அந்த விஷயத்த ஃபேமிலியில கணவன் மனைவிட்டையும், மனைவி கணவன்ட்டையும், குழந்தைகள்கிட்ட வீட்டுல எப்படி புரிய வைக்க முடியுமோ உட்காந்து தெளிவா புரிய வைங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலிமினேட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். நீங்க இப்ப தூங்குனீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் டிஸ்ட்ராக்ஷன் வரும், என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களை தொந்தரவு செய்யும், உங்களுக்கு எதெல்லாம் இடையூறாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்பவே தெரியும். அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி வர இஎம்ஐ இன்னைக்கே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்த மா அதாவது என்ன சொல்றது, அடுத்த மாசம் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இப்பவே தெரியும். என்ன விஷயங்கிறத பாருங்க. எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இடையில டிஸ்ட்ராக்ஷன் வருமோ அதெல்லாம் முன்கூட்டியே பிளான் பண்ணி அதற்கு இப்பவே என்னென்ன விஷயங்கள் பண்ணுமோ ஏற்பாடு பண்ணுங்க. நீங்க போயிட்டு இருக்க நேரத்துல உங்களுக்கு தொந்தரவுகள் வரக்கூடாது. எந்த விஷயமும் உங்களை உங்களுடைய வேகத்தை தடை செய்யற மாதிரியோ வேகத்தை குறைக்கிற மாதிரியோ விஷயங்கள் இருக்கக்கூடாது. Eliminate distractions. தென் அடுத்து எக்ஸிஸ்டிங் குரூப்ஸ். ஏற்கனவே இப்ப குழுவில் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவங்கள்ட்ட என்ன சப்போர்ட் பண்ணுமோ அதை பண்ணுங்க. அவங்களுக்கும் சில விஷயங்களை புரிய வைங்க. அவங்கள ப்ராப்பரா சிஸ்டம்குள்ள பிளகின் பண்ணுங்க. தென் அடுத்து ஒரு ஃப்ரெஷ் லிஸ்ட் தயார் பண்ணுங்க. புதிதாக பெயர் பட்டியல் தயாரிங்க. இந்த புது பெயர் பட்டியல் தயாரிச்சு அவங்களோட நம்ம ஒர்க் பண்ணணும். தென் ஷார்பன் your skills. இங்கு புரவேதா வியாபாரத்துல வெற்றி அடைவதற்கு ஒரு ஏழு ஸ்கில் தேவை. செவன் ஃபண்டமெண்டல் ஸ்கில்ஸ், ஏழு அடிப்படை ஸ்கில்ஸ் தேவை. அந்த ஏழு ஸ்கில்லையும் உங்களை தயார் பண்ணுங்க. ஏழு ஸ்கில்லையும் உங்களை அடுத்த கட்டம் ஒவ்வொரு நாளும் அதுல பயிற்சி எடுத்துக்கோங்க. அதுல உங்களை டெவலப் பண்ணுங்க. தென் அடுத்து மேத்ஸ் டுவெண்ட்டி. இது என்ன மேக்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணணும். இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணணும்னா பத்து பேர்த்துக்கு வியாபார திட்டத்தை காமிச்சீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு பேர் சேருவாங்க. நான் சொல்றது very average conversion. If you are smart, ஓகேங்களா, நீங்க வந்து உங்களுடைய ஸ்கில்ஸ்ல ஃபண்டமெண்டல் ஸ்கில்ஸ்லாம் ரொம்ப எக்யூப்டா இருக்கிறீங்க, ரொம்ப ஃபோக்கஸ்டா ஒர்க் பண்றீங்கன்னா you can increase the average also. நான் ஒரு ஆவரேஜ் பர்சனுக்கு கனெக்ட் பண்ணி சொல்றேன். பத்து பேத்துக்கு பிளான் காமிச்சீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு ஜாயினிங் வரும். அப்ப நாற்பது ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். ஓகேங்களா? நாற்பது ப்ரெசன்டேஷன் கொடுத்தா இருபது பேர்த்த உள்ள எடுத்துட்டு வரலாம். நாற்பது பிரசன்டேஷன் பத்துக்கு அஞ்சு பேர் சேர்றாங்க, நாற்பதுக்கு இருபது பேர் ஜாயின் பண்ணுவாங்க. நாற்பது பிரசன்டேஷன் நீங்க கொடுக்கணும் அப்படின்னா you should have at least fifty appointments. ஐம்பது அப்பாயின்மெண்ட் எடுத்துருக்கணும். ஒரு பத்து பேர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு பிளான் பார்க்க வர மாட்டாங்க.
ஐம்பது அப்பாயின்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா நீங்க எழுபத்தஞ்சு காலாவது ஃபிக்ஸ் பண்ணிருக்கணும். எழுபத்தஞ்சு பேத்துக்காவது கால் ஃபிக்ஸ் பண்ணிருக்கணும். Because இந்த எழுபத்தஞ்சு கால் ஃபிக்ஸ் பண்ணோம்னா நீங்க நூறு பேர்த்துக்கு மேல உங்க லிஸ்ட்ல இருக்கணும். ஒரு நாலஞ்சு பேர் போன் எடுக்க மாட்டாங்க, ஒரு நாலஞ்சு பேர் சுவிட்ச் ஆஃப்ல இருப்பாங்க, ஒரு நாலஞ்சு பேர் அப்புறம் பார்க்கலாம்பாங்க. ஓகேங்களா? குறைந்தபட்சம் நூறு பேர் கொண்ட பெயர் பட்டியல் தயாரிக்கணும். அதுல எழுபத்தஞ்சு பேர் கால் பிக் பண்ணுவாங்க, ஐம்பது பேர்த்துக்கு அப்பாயின்மெண்ட் வாங்குறீங்க, நாற்பது பேர்த்துக்கு பிளான் கொடுக்குறீங்க, நாற்பது பேர்த்துல இருபது பேர் ஜாயின் பண்றாங்க. இதுதான் எப்படி இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுக்கு உண்டான பிராக்டிக்கல் பிளான். இந்த இருபது பேர்த்த நீங்க ரெக்ரூட் பண்ணணும். இந்த இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணியே தீர்வேங்கிற கமிட்மெண்ட் எடுத்துக்கோங்க. This is going to change your life, this is going to change your future, this is going to change your entire family. ஓகேங்களா? உங்க குழந்தையினுடைய எதிர்காலம், உங்களுடைய ஓய்வு காலம், உங்களுடைய கனவுகள் எல்லாத்தையும் நீங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போறதுக்கு உதவக்கூடியது. ஏதோ வியாபாரம் அல்லங்க. நல்ல தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த வியாபாரத்தை நீங்க எடுத்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்காக. நீங்க பொழுதுபோக்கா செய்றீங்களா, வியாபாரமா செய்றீங்களா, அது உங்க கையில இருக்கு. வியாபாரமா எடுத்து வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த முப்பது நாட்கள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணியே தீரணுங்கிற கமிட்மெண்ட் எடுத்துக்கோங்க. Okay, there is no compromise. அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. ஓகே, இந்த முப்பது நாள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுக்கு அனைவரும் கமிட்மெண்ட் எடுத்து அதை ஒர்க் பண்ணுவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். இன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அப்படின்னு